அன்பர்களுக்கு வணக்கம். நடுநாட்டு தேவார திருத்தலங்களை பற்றி பார்த்துட்டு வரோம். அதில் கடலூரில் மொத்தம் 19 திருக்கோயில்கள் உண்டு. அதில் ஏற்கனவே 2 பதிவுகள் போட்டிருக்கோம். இது மூன்றாவது பதிவு. இதுவரை நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டெம்பிள்ஸ் பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணாலே உங்களுக்கு எல்லா வீடியோஸும் கிடச்சிரும். தீர்த்தனகிரி சிவக்கொழுந்தீஸ்வரர் திருக்கோயில் தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். மிக மிக சிறப்புமிக்க திருக்கோயில் இது. தேவாரம் பதிகம் பாடியவர் சுந்தரர். தேவாரம் பாடல் பெற்ற நடுநாட்டு திருத்தலங்களில் இது 5வது திருத்தலம். கோஷ்டத்தில் உள்ள லிங்கோத்பவர் அருகில் பெருமாள், பிரம்மன் இருவரும் சிவபெருமானை வணங்கிய கோலத்தில் இருக்கின்றனர். நிருத்த விநாயகர் புடைப்பு சிற்பமாக இருக்கின்றார். அருகில் 4 பூதகணங்கள் அவரை வணங்கியபடி இருக்கிறது. சிவன் உணவு சாப்பிட்ட கொன்றை மரம் பிரகாரத்தில் இருக்கிறது. பழங்காலத்தில் இந்த பகுதியில் வசித்து வந்த ஒரு விவசாய தம்பதியினர் சிவன் மீது அதீத பக்தியுடன் இருந்தார்கள். தினமும் ஒரு சிவபக்தருக்கு உணவளித்துவிட்டு அதன் பின் உண்பதை வழக்கமாக கொண்டிருந்தனர். ஒரு சமயம் சிவன் அவரது பக்தியை சோதிக்க எண்ணி எந்த சிவபக்தரையும் அவர் வீட்டு பக்கம் செல்லாதபடி செய்தார். எனவே அந்த விவசாயி தோட்டத்தில் உள்ள பணியாளர்களுக்கு உணவு கொடுக்கலாம் என்று நினைத்து தன் மனைவியுடன் தோட்டத்திற்கு சென்றார். ஆனால் அங்கும் பணியாளர்கள் யாரும் இல்லவே இல்லை. எனவே அவர்கள் நீண்ட நேரம் அங்கேயே காத்திருந்தனர். அப்போது முதியவர் ஒருவர் அங்கு வந்தார். விவசாயியிடம் அவர்கள் தான் கொடுக்கும் உணவை ஏற்றுக்கொள்ளும்படி கேட்டுக்கொண்டனர். முதியவர் அவரிடம், நான் உழைக்காமல் எதுவும் சாப்பிட மாட்டேன், எனவே உன் தோட்டத்தில் எனக்கு ஏதாவது வேலை கொடு என்று கேட்டார். அதற்கு கூலியாக வேண்டுமானால் நான் சாப்பிடுகிறேன் என்றார். விவசாயியும் ஒத்துக்கொண்டார். தன் தோட்டத்தையும் உழும்படி கூறினார். முதியவர் வயலில் இறங்கி உழுதார். தம்பதியர் இருவரும் வீட்டிற்கு சென்று உணவை எடுத்துக்கொண்டு திரும்பினர். அப்பொழுது தோட்டத்தில் விதைக்கப்பட்டிருந்த திணைப்பயிர்கள் அனைத்தும் அறுவடைக்கு தயார் நிலையில் இருந்தன. ஆச்சரியமடைந்த விவசாயி சந்தேகத்துடனே முதியவருக்கு அருகில் இருந்த கொன்றை மரத்தின் அடியில் சாதம் பரிமாறினார். முதியவர் சாப்பிட்ட பின்பு அவரிடம், ஒரே நாளில் திணைப்பயிர் விளைந்தது எப்படி என தன் சந்தேகத்தை கேட்டனர். முதியவர் அப்படியே மறைந்தார். சிவபெருமான் அவர்களுக்கு காட்சி தந்து தானே முதியவராக வந்ததையும் உணர்த்தினார். மகிழ்ந்த விவசாயி சிவபெருமானை இங்கேயே எழுந்தருளும்படி வேண்டிக் கொண்டார். சிவபெருமான் இங்கு சுயம்பு லிங்கமாக எழுந்தருளியுள்ளார். மிக மிக சிறப்பு வாய்ந்த திருத்தலங்க இது. இத்திருத்தலத்தில் நடராஜர் ஆனந்த தாண்டவ கோலத்தில் தனி சந்நிதியில் இருக்கிறார். அவருக்கு கீழே திருமால் தனது ஆயுதமான சங்கை வாயில் வைத்து ஊதியபடியும் அருகில் பிரம்மா மத்தளம் வாசித்தபடியும் இருக்கின்றனர். இதெல்லாம் நம்ம எங்கேயுமே பார்க்கவே முடியாது. திருமால் பிரம்மா இருவரது இசைக்கேற்ப சிவபெருமான் நடனமாடும் இக்காட்சியை காண்பது மிக மிக அபூர்வம். இந்த தரிசனம் விசேஷ பலன்கள் தரக்கூடியது.
நடனம், இசை பயில்பவர்கள் இச்சந்நிதியில் சிறப்பு பூஜைகள் செய்து வேண்டிக் கொள்கின்றனர். இதனால் கலைகளில் சிறப்பிடம் பெறலாம் என்பது நம்பிக்கை. விஷ்ணு துர்க்கை கோஷ்டத்தில் இல்லாமல் தனி சந்நிதியில் இருக்கின்றார். அடுத்து கடலூரில் உள்ள நடுநாட்டு தேவாரத்தலம் திருக்கூடலையாற்றூர் வல்லபேஸ்வரர் திருக்கோயில். இத்திருத்தலத்தோட மூலவர் நர்த்தன வல்லபேஸ்வரர். தேவாரம் பாடல் பெற்ற சிவாலயங்களில் இது 214வது தேவாரத்தலம். நடுநாட்டு தேவாரத்தலங்களில் இது மூன்றாவது தேவாரத்தலம். பொதுவாக அனைத்து சிவன் கோயில்களிலும் சிவனுடன் ஒரு அம்மன் சந்நிதி இருப்பதுதான் வழக்கம். ஆனால் மிக அபூர்வமாக சில கோயில்களில் 2 அம்மன் சந்நிதிகள் உள்ளன. அதில் இந்த வல்லபேஸ்வரர் திருக்கோயிலும் ஒன்று. வல்லபேஸ்வரர் கோவிலில் ஞானசக்தி, பராசக்தி என்ற பெயர்களில் அம்மன் அருள்பாலிக்கின்றார். ஞானசக்தி சந்நிதியில் குங்குமமும் பராசக்தி சந்நிதியில் விபூதியும் பிரசாதமாக வழங்கப்படுகிறது. இவர்களை வழிபடுவதன் மூலம் கல்வி அறிவு விருத்தியாகும், ஆற்றல் பெருகும். சோழ நாட்டை ஆண்டு வந்த தினகர மகாராஜன் தனது மனைவியின் நடத்தையில் சந்தேகப்பட்டு அவளை கொன்றுவிட்டான். இதனால் அவனுக்கு பிரம்மஹத்தி தோஷம் பிடித்து கொண்டது. இதனால் மனைவி மக்களை இழந்து சுற்றித் திரிந்தான். அப்பொழுது ஒரு சொறிநாய் அவனின் பின்னால் வந்து கொண்டிருந்தது. ஒரு நாள் அந்த நாய் ஒரு நதியில் மூழ்கி எழுந்தவுடன் ஆரோக்கியத்துடனும் தோற்றப்பொலிவுடன் விளங்கியது. இதை பார்த்த மன்னன் தானும் அந்த நதியில் நீராடி தனது தோஷம் நீக்கப் பெற்று நாடு நகரத்தை திரும்பப் பெற்றான். அவன் நீராடிய இடம் 2 நதிகள் கூடின. அந்த நதிகளின் கரையில் சிவாலயங்களை கட்டினான். நதிகள் கூடியதால் திருக்கூடலையாற்றூர் என்று பெயர் வைத்தான். மன்னன் கட்டிய கோயில் பழுதடைந்தது, சிலைகளை காணவில்லை. அப்பொழுது அம்மன் அவ்வூர் பொன்னப்ப குருக்களின் கனவில் தோன்றி நான் ஆற்றில் கிடக்கின்றேன் என்றால், அதன் பின் குருக்கள் ஆற்றில் கிடந்த சிலைகளை எடுத்து தற்போது கோயில் கட்டி சிலைகளை பிரதிஷ்டை செய்துள்ளார். ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்த திருத்தலங்க. குழந்தைங்களுக்கு ஞாபக சக்தி இல்லை, குழந்தைங்க படிக்கிறத அடிக்கடி மறந்து போயிடுறாங்க, எவ்வளோ படித்தாலும் மறுநாளே மறந்துடுறாங்க. அந்த மாதிரிலாம் இருக்கிறவங்க இந்த கோயிலுக்கு வந்து சுவாமியை வழிபட்டாங்கன்னா நிச்சயம் அவங்களுக்கு ஞாபகம் மறதி மறைஞ்சிரும். இங்கே குழந்தைகளை அழைத்து வந்து படித்த பாடங்கள் மறக்காமல் இருக்க இறைவனை வேண்டிக் கொள்ளலாம். மேலும் பிரம்மாவும் சரஸ்வதியும் விஜயம் செய்த திருத்தலம் இது. எனவே கல்வி தொடர்பான பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் இங்கே வந்து சுவாமியை வேண்டிக்கிட்டு போனாங்கன்னா நிச்சயம் அவங்களுக்கு நல்ல படிப்பு வரும். நல்லா படித்தாலே அவங்க வந்து வாழ்க்கையில் சிறந்து விளங்கலாம், நல்ல முன்னேற்றம் அடையலாம், உயர் பதவிகள் அடையலாம். அதனால் குழந்தைங்களுக்கு ஞாபக சக்தி நிறைய இல்லை, சரியாக படிப்பு வரல அப்படிலாம் யோசிச்சிங்கன்னா இந்த கோயிலுக்கு வந்துட்டு போங்க, கண்டிப்பாக சிறப்பான பலனை தரும். அடுத்து கடலூரில் உள்ள நடுநாட்டு தேவாரத்தலம் எதுனா திருமாணிக்குழி வாமனபுரீஸ்வரர் திருக்கோயில். மிக மிக சிறப்பு வாய்ந்த திருத்தலம். தேவாரம் பாடல் பெற்ற நடுநாட்டு திருத்தலங்கள் இது 17வது தலம். அதே போல் தேவாரம் பாடல் பெற்ற சிவாலயங்களில் இது 228வது தேவாரத்தலம். இங்கே குழந்தை வரம் வேண்டுபவர்கள் அமாவாசை தினத்தில் ஈரத்துணியுடன் அம்மனை 11 முறை சுற்றி வர வேண்டும்.
அதன் பின் அம்மனுக்கு வெண்ணெய் நெய்வேத்தியம் செய்து அதை 48 நாட்கள் சாப்பிட்டு வந்தால் பலன் கிடைக்கும். பல பேருக்கு இந்த பலன் கிடைச்சிருக்கு. தல பெருமையை சொல்கிறேன். பிரகலாதனின் பேரன் மகாபலியின் தர்ம நிலையை உலகிற்கு எடுத்துக்காட்ட மகாவிஷ்ணு விரும்பினார். எனவே காசிப மகரிஷிக்கும் அதிதேவிக்கும் 12வது குழந்தையாக வாமன பிரம்மச்சாரியாக மகாவிஷ்ணு அவதாரம் செய்தார். மகாபலியின் தர்ம சிந்தனையை குறித்த கர்வித்தை அடக்க 3 அடி மண் கேட்டார். ஒரு அடியால் பூமியையும் ஒரு அடியால் ஆகாயத்தையும் அளந்த பெருமான் மூன்றாவது அடி எங்கே என கேட்டார். அதற்கு மகாபலி இந்த உலகை ஆளும் என்னை அளந்து கொள்ளுங்கள் என விஷ்ணுவின் திருவடி முன்னே குனிந்தார். மகாபலியின் பக்திக்கு மெச்சிய திருமால் மகாபலியை சிரஞ்சீவிகளுள் ஒருவராக ஆக்கினார். இப்படி மகாபலியை தர்மத்திற்கு விஷ்ணு அழித்தாலும் அதற்குரிய பழி திருமாலுக்கு ஏற்பட்டது. இந்த பழியை போக்க திருமால் இங்கே வந்து வழிபட்டதால் இத்திருத்தலத்திற்கு திருமாணிக்குழி என்ற பெயர் வந்தது. இந்த கோயிலோட தல பெருமை ரொம்ப பெருசுங்க. தேவர்களுக்கு ஞானத்தை புகட்டவும் அவர்களது அஞ்ஞானத்தை நீக்கவும் சதா சர்வகாலமும் பார்வதியுடன் இணைந்திருப்பதால் இங்கு இறைவன் நேரடியாக நாம் தரிசிக்க இயலாது. கர்ப்ப கிரகமே பள்ளியறையாக இருப்பதால் இங்கு தனி பள்ளியறையும் கிடையாது. சம்பந்தர் இத்திருத்தல இறைவனை பாடும்போது உயிரினை அனைத்தையும் உய்விக்கும் உதவநாயகன் என்று பாடுகின்றார். எனவே இறைவனுக்கு உதவிநாயகன், அம்மனுக்கு உதவிநாயகி என்ற பெயரும் உண்டு. பொதுவாகவே அனைத்து சிவன் கோயில்களிலும் பூஜை நேரத்தின் போது சிவலிங்கத்தை நாம் பார்த்து தரிசித்து கொண்டே இருக்கலாம். ஆனால் இத்திருத்தலத்தில் 2-3 வினாடிகள் மட்டுமே சிவபெருமானின் தரிசனம் தந்துவிட்டு திரைக்குள் மறைந்து கொள்கின்றார். இறைவனும் இறைவியும் இணைந்திருப்பதால் அவர்களுக்கு காவல் புரிவதற்காக 11 ருத்ரர்களின் ஒருவரான பீமருத்ரர் திசை சிலை வடிவில் உள்ளார். எனவே அவருக்குத்தான் முதல் அர்ச்சனை பூஜையெல்லாம். அதன்பின் திரை நீக்கப்பட்டு ஒரு சில வினாடிகள் உள்ளிருக்கும் சுவாமியை பார்க்க பக்தர்களுக்கு அனுமதி தரப்படுகிறது. விநாயகருக்கு மூஷிக வாகனன் எதிரில் இல்லாமல் அருகில் அமைந்துள்ளது விசேஷம். துர்க்கையின் பாதத்திற்கு கீழ் எருமை தலை கிடையாது. கையில் உள்ள கரம் திரும்பி உள்ளதுடன் கதாயுதம் தாங்கியுள்ளாள். சிவனின் எதிரில் உள்ள மண்டபத்தில் 4 வேதங்களும் 4 தூண்களாக அமைந்துள்ளன. திரைக்கு பின் அம்மனும் சுவாமியும் இருப்பதால் எப்போதும் விழிப்புடன் இருக்க வேண்டி நந்திதேவர் நேர் திசையில் உள்ளார். வழக்கமாக தலை சாய்ந்த நிலை இல்லை. மதுரை, காஞ்சிபுரம், திருவாரூர், காசி, நாகப்பட்டினம் போன்ற கோவில்களில் அம்மனின் அம்புஜாட்சி ஆட்சி நடக்கிறது. அம்மனின் 2 கைகளிலும் பூ இருக்கிறது. ஒன்றில் தாமரை, மற்றொன்றில் நீலோத்பவம் இருக்கின்றது. பூ உள்ள அம்மன்களை தரிசிப்பதால் துன்பம் பூ போல் ஆகிவிடும் என்பது பக்தர்களோட நம்பிக்கை. அருணகிரிநாதர் திருப்புகழை திருத்தல முருகனை பற்றி பாடியுள்ளார். மிக மிக விசேஷமான திருத்தலங்க இது. கார்த்திகை மாதம் ரோகிணி நட்சத்திரத்தில் கோயிலுக்கு எதிரே உள்ள மலை மீது மோட்ச தீபம் ஏற்றப்படுகிறது.
பௌர்ணமி தோறும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் இந்த கோவிலை கிரிவலம் வராங்க. ரொம்ப ரொம்ப விசேஷமான திருக்கோயில் இது. உங்களுக்கு நேரம் கிடைச்சா நிச்சயம் இந்த கோயில்களுக்கு போயிட்டு வாங்க. கடலூரில் இருக்கிற 19 கோயிலையும் தரிசிக்கிறது மிக சிறப்பான பலனை தரும். ரொம்ப நேரம் ஆகாது இந்த கோயில்களை பார்க்க. எல்லாமே ஒன்றுக்கு ஒன்று பக்கமாக தாங்க இருக்குது. ஒரு சில கோயில்கள் மட்டும்தான் கொஞ்சம் தூரத்தில் இருக்குது. அடுத்த திருக்கோயில் திருத்துறையூர் சிஷ்ட குருநாதேஸ்வரர் திருக்கோயில், பசுபதீஸ்வரர் திருக்கோயில்னு சொல்லுவாங்க. ரொம்ப ரொம்ப விசேஷமான திருக்கோயில் இது. தேவாரம் பாடல் பெற்ற சிவாலயங்களில் இது 226வது சிவாலயம். அதே போல் தேவாரம் பாடல் பெற்ற நடுநாட்டு திருத்தலங்களில் இது 15வது திருத்தலம். ரொம்ப ரொம்ப விசேஷமான திருக்கோயில் இது. குருத்தலம் என்பதால் இங்கு சிவன் தட்சிணாமூர்த்திக்கு வியாழக்கிழமைகளில் சிறப்பு வழிபாடுகள் செய்யப்படுகின்றன. திருவெண்ணெய் நல்லூரில் சிவனை பிதா என்று பாடி வணங்கிய சுந்தரர் இத்தலத்திற்கு வந்தார். அப்போது தென்பெண்ணையாறு குறுக்கிடவே கரையில் இருந்தே சிவனை வேண்டி பதிகம் பாடினார். அப்பொழுது அங்கு ஒரு வயதான தம்பதியினர் வந்தனர். அவர்கள் சுந்தரரை படகில் ஏற்றி கொண்டு மறுகரைக்கு அழைத்து வந்தனர். அப்பொழுது சிவன் அவரது கண்களுக்கு தெரியாமல் மறைந்து கொண்டார். சுந்தரர் சுற்றிலும் தேடி பார்த்தார். ஆனாலும் சிவபெருமானை காணவில்லை. அப்பொழுது முதியவர் அவரிடம், நீங்கள் தேடுபவர் மேலே இருக்கிறார் என்று சொல்லிவிட்டு மறைந்து விட்டார். சுந்தரர் மேலே பார்த்தபொழுது சிவன் அம்பாளுடன் ரிஷப வாகனத்தில் காட்சி தந்தார். சுந்தரர் அவரிடம் தனக்கு உபதேசம் செய்யும்படி கூறினார். எனவே சிவபெருமான் சுந்தரருக்கு குருவாக இருந்து தவநெறி உபதேசம் செய்தார். எனவே சிவனுக்கு தவநெறி ஆளுடையார் சிஷ்ட குருநாதேஸ்வரர் என்ற பெயர் பெற்றார். சிவன் இங்கு குருவாக அருள் செய்ததால் வியாழக்கிழமைகளில் விசேஷ வழிபாடுகள் நடக்கிறது. இந்த கோயிலில் மற்றும் ஒரு விசேஷம் என்னென்னா, பிரதோஷத்தன்று நந்திக்கு பூஜைகள் செய்யப்படும் பொழுது அருகில் நந்தி கொடி கட்டுகின்றனர். சிவன் வழிபாடில் முக்கியத்துவம் பெற்ற நந்திக்கு பிரதோஷத்தின் போது நந்தியின் படம் அச்சிடப்பட்ட கொடியை கட்டி வழிபடும் வழக்கம் முன்பிருந்தது. காலப்போக்கில் இவ்வழக்கம் மறைந்துவிட்டது. இலங்கையில் உள்ள சிவாலயங்களில் இந்த வழிபாடு தற்போதும் கடைபிடிக்கப்படுகிறது. இத்தலத்தில் நந்தி கொடி கட்டி பிரதோஷ பூஜைகள் நடப்பது மிக மிக விசேஷம். பல கோயிலில் பிரதோஷம் போது நந்தி கொடி கட்டுறது கிடையாது. இந்த கோயிலுக்கு போனீங்கன்னா, பிரதோஷத்தன்னைக்கு போனீங்கன்னா நிச்சயம் நம்மளால் அதை தரிசிச்சுட்டு வர முடியும். சிவன் இத்திருத்தலத்தில் பெரிய லிங்க வடிவில் இருக்கின்றார். ஆவுடை வலது பக்கம் இருக்கிறது. பௌர்ணமி மற்றும் திங்கட்கிழமைகள் தோறும் சிறப்பு பூஜைகள் நடைபெறுகின்றன. திருமணம், புத்திர தோஷம் உள்ளவர்கள் இந்த நேரத்தில் நெய் விளக்கேற்றி வில்வ இலை அர்ச்சனை செய்து வழிபட்டு வந்தால் நிச்சயம் அவங்களோட தோஷம் நீங்கும். இந்த கோயிலில் முருகன் 6 முகங்களோட சுப்பிரமணியராக இருக்கின்றார். அருணகிரிநாதர் இவரை குருநாதர் என்று திருப்புகழில் பாடியுள்ளார். இவருக்கு அருகில் ஆதிகேசவர் தெற்கு நோக்கி தனி சந்நிதியில் இருக்கின்றார்.
இங்குள்ள சுந்தரர் இடது கையில் செங்கோலை வைத்தபடி காட்சி தருகின்றார். இவருக்கு மரியாதை செய்யும் விதமாக தலையில் தலைப்பாகை அணிவித்து அழகு பார்க்கின்றனர். அடுத்த திருக்கோயில் விருதாச்சலம் விருதகிரீஸ்வரர் திருக்கோயில். இந்த கோயிலை பற்றி ஏற்கனவே பதிவுகள் போட்டிருக்கோம். அதை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப விசேஷமான திருக்கோயில். இங்கே மூலவர் விருதகிரீஸ்வரர், பழமலைநாதர், முதுகுந்தர், தாயார் விருதாம்பிகை, பாலாம்பிகை, இளையநாயகி. இந்த கோயிலோட தல சிறப்பு, தல வரலாறு எல்லாமே ரொம்ப ரொம்ப பெருசு. கோயிலும் ரொம்ப பெருசு. இந்த கோயிலை பார்க்குறதுக்கு ரொம்ப நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணோம். இந்த கோயிலோட ஒவ்வொரு மண்டபத்தையும் ஒவ்வொரு ராஜகோபுரத்தையும் அப்படியே உயர்ந்து தான், அப்படியே நம்ம அண்ணாந்து பார்க்குற அளவுக்கு தான் இங்கே எல்லாமே இருக்கும். கோயில் எவ்வளோ பெருசோ இந்த கோயிலோட புகழும் அவ்வளோ பெருசு. கோயிலோட புராண பெயர் திருமுதுகுன்றம். ரொம்ப ரொம்ப விசேஷமான திருக்கோயில். தேவாரம் பாடல் பெற்ற நடுநாட்டு திருத்தலங்களில் இது 9வது திருத்தலம். தேவாரம் பாடல் பெற்ற சிவாலயங்களில் இது 220வது தேவாரத்தலம். இங்கே சிவபெருமான் சுயம்புமூர்த்தியாக அருள்பாலிக்கின்றார். ஒவ்வொரு பௌர்ணமி அன்றும் கிரிவலம் நடைபெறுகிறது. தலவிருட்சம் வன்னிமரம் 1700 ஆண்டுகளுக்கும் பழமையானது. இத்திருத்தலத்தில் பிறந்தால், வாழ்ந்தால், வழிபட்டால், நினைத்தால், இறந்தால் என ஐந்தில் ஏதேனும் ஒன்று நடந்தால் கூட முக்தி நிச்சயம். முருகப்பெருமானுடைய ஆறுபடை வீடு இருப்பது அனைவருக்கும் தெரியும். அதே போல் விநாயகருக்கு ஆறுபடை வீடு இருக்கிறது. அதிலே திருத்தல ராஜகோபுரத்தை அடுத்து இடது பக்கம் உள்ள ஆழத்து விநாயகர் சந்நிதி விநாயகரின் இரண்டாவது படை வீடு. ரொம்ப ரொம்ப விசேஷமான திருத்தலங்க இந்த திருத்தலம். காளஹஸ்தியில் உள்ளது போலவே இவர் 18 படி இறங்கி சென்று தரிசிக்கும்படி அமைந்துள்ளார். இந்த ஆழத்து விநாயகர் மிகவும் பிரசித்தி பெற்றவர். ஒருமுறை உலகம் அழிந்தபொழுது இத்திருத்தலம் மட்டும் அழியாமல் இருந்தது என்ற புராண சிறப்பை பெற்றது. சிவத்தலங்கள் அனைத்திலும் 1008 தலங்கள் சிறப்பானதாக கூறப்படும். இதில் 4 தலங்கள் மிகவும் முக்கியமானவை. அதில் விருதாச்சலம் பழமலைநாதர் திருக்கோயிலும் ஒன்று. ரொம்ப ரொம்ப விசேஷமான திருக்கோயில். இந்த கோயிலில் எல்லாமே விசேஷந்தாங்க. சைவ சமயத்தில் 28 ஆகமங்கள் உண்டு. அவற்றில் 28 லிங்கங்களாக இத்திருத்தலத்தில் முருகப்பெருமான் பிரதிஷ்டை செய்து பூஜை செய்துள்ளார். இந்த லிங்கங்கள் கோயில்களின் வடமேற்கு பகுதியில் தனி சந்நிதியில் அமைந்துள்ளது. இதில் தெற்கு வரிசையில் உள்ள லிங்கத்தின் நடுவே விநாயகரும், மேற்கு வரிசையில் உள்ள லிங்கத்திற்கு நடுவே வள்ளி தெய்வானையுடன் முருகப்பெருமானும் அருள்பாலிக்கின்றனர். 28 ஆகமங்களுக்குரிய பெயர்கள் மிக மிக சிறப்பான பெயர்கள். அது ஒரு தனி பதிவாகவே போடுறேன். விருதாச்சலம் எப்படி பெயர் வந்ததுன்னு சொல்கிறேன். விருத்த என்றால் முதுமை, அசலம் என்றால் மலை என்று பொருள்படும். எனவே விருத்தாச்சலம் என்றால் பழமலை என்று கூறுவதுண்டு. தேவார பதிகங்களில் அதே பொருளில் திருமுதுகுன்றம் என்றும் போற்றப்படுகிறது. இந்த விருதாச்சலம் விருதகிரீஸ்வரர் திருக்கோயில். இந்த கோயிலில் எல்லாமே 5 தாங்க.
5 மூர்த்தங்கள், இறைவனின் 5 திருநாமம், 5 விநாயகர், இறைவனின் தரிசனம் கண்டவர் ஐவர், 5 ராஜகோபுரம், 5 பிரகாரம், 5 கொடிமரம், 5 உள்மண்டபம், 5 வெளிமண்டபம், 5 வழிபாடு, 5 தேர், தலத்தின் 5 பெயர் திருமுதுகுன்றம், விருதகாசி, விருதாச்சலம், நெற்குப்பை, முதுகிரி. இந்த கோயிலை பற்றி ஏற்கனவே பதிவு போட்டிருக்கிறதுனால தல வரலாறும் தல சிறப்பை பற்றி ரொம்ப சுருக்கமாக சொல்கிறேன். அப்பர், சம்பந்தர், சுந்தரர் காலத்தில் இத்திருத்தலம் பழமலை என்று அழைக்கப்பட்டது. காலப்போக்கில் விருதாச்சலம் என வடமொழி சொல்லாக மாற்றப்பட்டது. சிவபெருமான் முதல் முதலில் இங்கு மலை வடிவில்தான் தோன்றினார் என்றும், இந்த மலை தோன்றிய பின்புதான் உலகம் உள்ள அனைத்து மலைகளும் தோன்றியது என்றும், திருவண்ணாமலைக்கும் முந்திய மலை என்றும் புராணங்கள் கூறுகின்றது. இத்திருத்தலம் முன்பொரு காலத்தில் குன்றாக இருந்ததாம். விபசித்த முனிவர் முத்தா நதியில் மூழ்கி இரவு திருக்கோவிலில் தங்கியதால் அருள் கிடைக்கப் பெற்று திருப்பணி செய்யும் பேறு பெற்றார். இத்திருக்கோவிலில் தலமரமாக உள்ள வன்னி மரத்தின் இலைகளை திருக்கோவிலின் திருப்பணியின் பொழுது விபசித்த முனிவர் தொழிலாளர்களுக்கு வழங்க அந்த இலைகள் அவர்களுக்கு உழைப்பிற்குரிய ஏற்றவாறு பொற்காசுகளாக மாறியது என்றும் கதைகள் உண்டு. இந்த வன்னி மரம் 1700 ஆண்டுகளுக்கு முன்பானது. இத்தலத்தில் ஈசனான முதுகுன்ற பெருமானை பாட மறுத்து சென்ற சுந்தரரை இறைவன் தடுத்து ஆட்கொண்டு தன்னை பாட வைத்து 12,000 பொற்கொடுத்ததோடு அல்லாமல் மணிமுத்தா நதியில் அவற்றை போட்டு திருவாரூர் குளத்தில் எடுத்துக்கொள் என்று சொல்ல சுந்தரர் பொன்னை பெற்று கொண்டார் என்பது தல வரலாற்று சிறப்பு. இந்த கோயிலோட தல சிறப்பும் தல வரலாறும் ரொம்ப ரொம்ப பெருசு. ஏற்கனவே பதிவு போட்டிருக்கிறதுனால நான் லிங்கை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், நீங்கள் அதை பாருங்கள். ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்த திருக்கோயில் இது. உங்களுக்கு நேரம் கிடைக்கும் போது நிச்சயம் இந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க. இந்த கோயிலில் எல்லாமே 5 ராஜகோபுரமும் பார்த்துட்டு வாங்க. ஒவ்வொரு சிற்ப வேலைப்பாடுகள் அவ்வளோ அற்புதமாக இருக்கும். இந்த கோயிலில் ரொம்ப டைம் ஸ்பெண்ட் பண்ணி கோவிலை பார்க்கணும். கோயிலுக்கு போகணும், சட்டுன்னு வந்தோன்னு வரக்கூடாது. இந்த கோயில்கள்லாம் ரொம்ப நேரம் எடுத்து நம்ம ஒவ்வொன்றுத்தையும் நல்லா உற்று கவனிச்சோன்னா நமக்கு பல விஷயங்கள் தெரிய வரும். இதுபோல் கோயிலுக்கு நமக்கு போயிட்டு வந்தோன்னா நம்மளோட பழமையான காலம் எப்படி இருந்தது, அப்போ அந்த காலத்தை நம்மளால் உணர முடியும். அதே போல் ரொம்ப பாசிட்டிவ் வைப் கிடைக்கும் நமக்கு, மனசு ரொம்ப சந்தோஷப்படும். இதெல்லாம் நீங்கள் டூரிஸ்ட் பிளேஸ்ன்னு பார்த்தீங்கன்னா டூரிஸ்ட் பிளேஸ், கோவில்னு பார்த்தீங்கன்னா கோவில், எதுவாக இருந்தாலும் மனசுக்கு ரொம்ப நிம்மதி கிடைக்கும். அதே மாதிரி நமக்குள்ள எந்த கஷ்டம் இருந்தாலும் அத்தனையும் நீங்கள் பெறுவோங்க. ஒரு பாசிட்டிவ் வைப் கிடைக்கும். கோயிலுக்கு போயிட்டு வந்தாலே நம்ம மனசில் உள்ள அத்தனை கவலைகளும் நீங்கள் பெறுவோம். நம்ம கடலூரில் உள்ள நடுநாட்டு தேவார தலங்கள் மொத்தம் 19. இதோடு நம்ம 15 தேவார தலங்கள் பார்த்துட்டோம். அடுத்த வர பதிவில் மிச்சம் இருக்க 4 தேவார தலத்தையும் நடுநாட்டு தேவார தலங்கள் கடலூரில் உள்ளதை அடுத்த பதிவில் பார்த்துருவோங்க. நம்ம சேனலில் மகாபாரதம், ராமாயணம், எல்லா கோயில்களை பற்றின தல வரலாறு, தல சிறப்பு, அனைத்தையும் போட்டுட்டு வரோம். உங்களுக்கு நேரம் கிடைக்கும் போது எல்லா பதிவுகளையும் முழுமையாக பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் போடுங்க. கமெண்ட்ஸில் வாழ்த்தின அத்தனை அன்பர்களுக்கும் மிக்க நன்றி. நம்ம சேனலை நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். பிற உயிர்களையும் தம் உயிர் போல் நேசிப்போம். அனைவரிடத்திலும் அன்போடு இருப்போம். பெரியோர்களை மதிப்போம். நம்மால் முடிந்த உதவிகளை நாள்தோறும் செய்வோம். பொண்ணோ பொருளோ கொடுத்து உதவுறது மட்டும் உதவி இல்லைங்க. பாதிக்கப்பட்டவங்க கிட்ட அன்பாக ஆறுதலாக நாலு வார்த்தை பேசுறது கூட ஒரு உதவி தான். நம்மளால் மற்றவங்களுக்கு எதுவும் கொடுக்க முடியலன்னா நம்பிக்கையை கொடுங்க. அந்த நம்பிக்கையை கொண்டு அவங்க வாழ்க்கையில் அவங்க முன்னேறிடுவாங்க. தானம் தர்மம் செஞ்சுட்டு வாங்க. நிறைய இருந்தால் தான் தானம் தர்மம் செய்யணும்னு அவசியம் கிடையாது. நம்மக்கிட்ட என்ன இருக்கோ அதை கொண்டு தானம் தர்மம் செய்வோங்க. செய்த தானமும் தர்மமும் இந்த ஜென்மத்தில் மட்டும் கிடையாது, நம்ம எடுக்கும் அத்தனை பிறவிகளிலும் நம்ம கூட இருந்து நம்மளை காக்கும். நம்பிக்கையோடு செயல்படுவோம். எல்லாம் வல்ல இறைவன் நம்ம எல்லோர் கூடமும் இருந்து துணை புரிவார். நன்றி, வணக்கம்.